சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கேன்.
Sister. இன்னைக்கு வந்து நாம திருக்குரான் 5வது அத்தியாயம் அல்மாயிதா இந்த தலைப்புல 2வது வசனம் பார்க்க போறோம். ஸோ அதை படிங்க சிஸ்டர்.
விசுவாசம் கொண்டோரே, அல்லாவின் மார்க்க அடையாளங்களையும் ரஜப், துல்கதா, துல்கஜு, முஹாரம் ஆகிய சிறப்புற்ற மாதங்களையும் ஹஜ்ஜின் குர்பானி பிராணியையும் குர்பானிகளுக்காக கழுத்தில் அடையாளம் கட்டவைகளையும் தங்கள் இரட்சகனின் அருளையும் பொருத்தத்தையும் தேடியவர்களாக கண்ணியமான அவன் இல்லத்தை நாடி செல்வோரையும் தாக்குவதையோ அவமதிப்பதையோ நீங்கள் கொள்ளாதீர்கள். இன்னும் நீங்கள் உங்கள் இக்ராமை களைந்து விட்டால் அப்பொழுது முன்னர் தடுக்கப்பட்டவைகளை நீங்கள் உங்களை தடுத்து கொண்ட சமூகத்தார் மீது உங்களுக்குள்ள பகைமை அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறும்படி உங்களை தூண்டிவிடவும் வேண்டாம்.
இல்ல ரெண்டு லைன் விட்டுட்டீங்க சிஸ்டர், மிஸ் ஆயிடுச்சு பாருங்களேன்.
நீங்கள் வேட்டையாடி கொள்ளுங்கள்.
இல்ல, அதுக்கு முன்னாடி லைன்.
அப்பொழுது ஓகே, நீங்கள் ஆகுமாக்கி கொள்ளாதீர்கள். இன்னும் நீங்கள் உங்கள் இஹ்ராமை களைந்து விட்டால் அப்பொழுது முன்னர் தடுக்கப்பட்டவைகளை நீங்கள் வேட்டையாடி கொள்ளுங்கள். கண்ணியமான மஸ்ஜித்துக்கு செல்ல விடாது உங்களை தடுத்து கொண்ட சமூகத்தார் மீது உங்களுக்குள்ள பகைமை அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறும்படி உங்களை தூண்டிவிடவும் வேண்டாம். இன்னும் நன்மைக்கும் அல்லாஹ்வுடைய பயபக்திக்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டாம். இன்னும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன்.
சூப்பர் சூப்பர், சூப்பரான வசனம் இது. இது இன்னொரு ஈஸியான டிரான்ஸ்லேஷன்லயும் பார்த்துடலாம். நம்பிக்கையாளர்களே, அல்லாவின் அத்தாட்சிகளையும் சிறப்பான காலங்களையும் நேர்வழிக்கான செயல்களையும் அவற்றிற்கு உரியனவற்றையும் இன்னும் தங்களுடைய இறைவனின் அருளுக்காகவும் பொருத்தத்திற்காகவும் கண்ணியமான இல்லத்தின் பால் நாட்டம் கொண்டிருப்போரையும் நீங்கள் உங்கள் போக்குகளுக்கு ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஸோ இங்க சொல்லப்படுறது என்னன்னா, இந்த ரம்ஜான் மாதம் இந்த மாதிரி நிறைய ஒரு புனிதமான நாட்கள், அந்த நாட்கள்ல என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க, உங்க இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஒரு கண்ணியமான இல்லம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு தேவையான விஷயத்த பண்ணணும், உங்க இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது.
நீங்கள் தூய்மை பேணும் காலம் முடிந்தால், சோ இது முதல் அத்தியாயத்திலே நம்ம பார்த்தோம். தூய்மைக்கான முயற்சி இருக்கிற காலத்துல பெரும் லாபங்களை ஈட்டுவதிலிருந்து விலகி இருங்கள். சோ தூய்மை அப்படின்றது பிரம்மகுமாரிகள் மூலமாக அல்லாஹ் நேரடியாக வந்து கொடுக்கிற ஞானத்தில் தூய்மைனா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாத நிலை. குறிப்பாக காமம் ரொம்ப முக்கியமானது பிரம்மச்சரிய விரதம். ஏன்னா சொர்க்கத்தில் காமம் இருக்காது. கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவார். அப்படித்தான் சொர்க்கத்தில் முதல் 2500 வருடம் எல்லாருமே பிறப்பாங்க. அதனால்தான் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இந்துக்கள் இன்னைய வரைக்கும் கோயில் கட்டி கும்பிடுறாங்க. கடவுளை மாதிரியே பரிசுத்தமா இருப்பாங்க. ஆனா அவங்க கடவுள் கிடையாது. கடவுள் அவங்கள உருவாக்குனார். அப்படி எப்ப 2500 வருடம் சொர்க்கத்தில் இருந்தவர்களே நரகத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துல விழறோம். கடைசி 100 வருடம் இறைவன் ஒரு வயோதிகர் உடல்ல வந்து மறுபடியும் நம்மள இதை ஞாபகப்படுத்துறாரு. இப்படி இருந்தீங்க நீங்க, மீண்டும் அந்த மாதிரி ஆகுங்க. அது எப்படி அங்க இருக்க முடிஞ்சதுன்னா, அங்க உடம்புல உங்களுடைய கவனம் இல்லை, இதை இயக்கக்கூடிய ஆத்மா நான் உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்தீங்க. சோ மீண்டும் அதே மாதிரி ஆத்ம உணர்வுல வாங்க. ஆனா அந்த சக்தி இல்லை. அந்த சக்தி வேணும்னா ஆத்மாக்களின் தந்தை என்னை நினைவு செய்யுங்க. அவரை தான் அல்லாஹ், பரமபிதா, சிவன் அப்படின்னு சொல்றோம். சோ அவரை நீங்க செவ்வானத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். இந்த இடம் செம்பொன் நிறமா இருக்கும். அங்கதான் ஆத்மாக்களும் இருந்தது. அங்கிருந்து நாம சொர்க்கத்தில் பிறவி எடுத்து சுகத்தை அனுபவிச்சோம். நரகத்தில் பிறவி எடுத்து பாவம் செய்து பிறகு துக்கத்தை அனுபவிக்கிறோம். ஆனா நிறைய பாவம் செஞ்சிட்டோம். அதற்கான தண்டனை அந்த அளவுக்குலாம் கிடைக்கல, கம்மியா தான் கிடைச்சிருக்குது. ஆனா இப்ப கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அதுல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு தான் இறைவன் வந்திருக்கிறார். வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் தான் அழுக்கு ஆத்மால ஒட்டி இருக்கிறது. அதை ஃபுல்லா நீங்க அழிக்கணும்னா என் நினைவிலே மூழ்கணும். அப்ப இறைவன் எப்படி இருப்பாருன்றது எந்த மதத்திலையும் இருக்காது. ஏன்னா மதங்கள் மனிதர்கள் உருவாக்கியது. கடவுள் அல்லாவின் வழி அல்லாவிடம் மட்டுமே இருக்கிறது அப்படின்னு குரான்ல கூட இருக்கும். சோ அப்ப அவர் வந்துதான் அவருடைய அறிமுகத்தை கொடுக்கிறார். அவர் கொடுக்குற முக்கியமான ஞானமே அவரை பற்றிய அறிமுகம் தான். சோ அப்ப சொல்றாரு, நீங்க புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி இருக்கீங்க, நான் செம்பு நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேருமே ஆத்மா தான். நீங்க பிறப்பிறப்பு சக்கரத்துல வரீங்க, அதாவது தாயின் கர்ப்பத்துல குழந்தைய பிறக்கிறீங்க. நான் பிறக்கிறது இல்லை, அதனாலதான் என்னை யாரும் பார்க்க முடியறது இல்லை. இருந்தாலும் இறைவன் வர, ஏன்னா அந்த ஞானம் அவர்கிட்ட தானே இருக்குது. அதை கொடுத்து தானே மனிதர்களை காப்பாற்ற முடியும். காப்பாத்தினதுனால தானே எல்லா மகிமையும் அல்லாவுக்கே. சோ அதுக்காக தான் அவர் வர வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணணும், அவ்வளவுதான். சோ இதோடைய நினைவாக தான் ஒவ்வொரு மதத்திலும், அது தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், ரம்ஜானா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், எல்லா பண்டிகையுமே பாத்தீங்கன்னா இந்த கடைசி 100 வருடத்தின் நினைவு தான் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அவங்க அந்த பண்டிகை காலங்கள்ல வந்து தூய்மையா இருப்பாங்க. இதுல வந்து கண்ணியமான இல்லம் இல்லறம்னு இருக்குது. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல வந்து தூய்மையான இல்லறம் அப்படின்னு இருக்கும்.
அதை வந்து அவமதிக்காதீங்க. இது ரொம்ப சூப்பரான, தாக்கவும் செய்யாதீங்க, அவமதிக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா கடவுள் வந்திருக்கிறாரு அப்படின்னாலே எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மதங்கள் சொன்னதெல்லாம் கடவுளுடையதுன்னு நம்புவாங்க. ஆனா கடவுளே வருவாருன்றது அவங்களுக்கு தெரியாதனால சிரிப்பாங்க. அது கடவுளை அவமதிக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு அர்த்தம் என்னன்னா, இறைவனுடைய ஞானத்தை ஃபாலோ பண்றாங்க இல்லையா? ஞானம் கிடைத்த பிறகு கோடியில ஒருத்தர் தான் அடையாளம் கண்டுக்குவாங்க, பிரம்மகுமாரி ஆவாங்க. சோ அப்படி ஃபாலோ பண்ணாமல் மற்றவர்கள், கணவன் இதுக்கு தடை போடுறாரு, அல்லது மனைவி கணவன் ஞானத்தை எடுக்கிறாங்க, மனைவி எடுக்கல, அவங்களால காமத்தை விட முடியலன்னா அவங்க தடை போடுறாங்கன்னா அவங்க அதுதான் தாக்குறது, தாக்குதல் அப்படின்ட்டு வரும். அவமதிக்கிறது எப்படின்னா, மற்றவங்க அவமதிக்க முடியாது. நீங்க அதை உதாசீனப்படுத்தும் போது நீங்க தான் அவமதிக்கிறீங்க. இறைவனுடைய ஞானம் தெரிந்து அதை நீங்க மீறுறீங்க, காமத்துல விழுறீங்க, கரிமீன் சாப்பிடுறீங்கன்னா நீங்க தான் அவமதிக்கிறீங்க. சோ அப்படி நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மாதிரி நியமத்தை கடைபிடிக்கிறது வந்து இஹ்ராம் அப்படின்னு சொல்றாங்க. இது கலைந்த பிறகு அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாள் பண்டிகை அல்லது ஒரு மாசம் அதிகபட்சம். ஆனா நமக்கு வாழ்நாள் முழுவதும், இந்த ஜென்மம் முழுவதும் காமம், கரிமீன், வீண் விஷயங்கள் எதுவுமே புத்தியில விடாம முழுக்க முழுக்க இறைவன் நினைவிலே இருக்குது. அவங்களுக்கு அந்த நாள் வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். இங்க இறைவன் என்ன சொல்றாரு, இந்த ஒரு ஜென்மம் மட்டும் நீ தூய்மையா இரு, அதுக்கப்புறம் உன்னை நான் இதை சொல்ல போறது இல்ல, சொர்க்கத்துக்கு வரப்போறதும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி குணம் மாறியவர்கள் மட்டுமே அங்க வருவாங்க. அதனால உன்னை கெடுக்கிறதுக்கும் அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அங்க எந்த மதமும் இருக்காது. ஒவ்வொரு மதம் வந்து தானே குழப்பம் வருது. அங்க எல்லாருமே இதே பாரத பூமி. அதனாலதான் இன்னை வரைக்கும் பாரத பூமியில குறிப்பா பிராமணர்கள் இப்ப வரைக்குமே நான்வெஜ் சாப்பிடாம தான் இருக்கிறாங்க. சோ முதல்ல இந்துக்கள் எல்லாருமே அப்படித்தான் இருந்தாங்க. இப்பவும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ ஆரம்பத்துல அது இருந்தது காரணம்னா அது இந்தியாவுடைய பழக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் வரும்போது இது இல்லாம ஆத்மாவும் சக்தி இழக்குது, அதுவும் இருக்குது இல்லையா? அதனால இந்த ஒரு பிறவி நீங்க தூய்மை ஆயிட்டீங்கன்னா தூய்மையானவர்கள் மட்டுமே வர்றதுனால அங்க உங்களை கெடுக்க யாரும் வரமாட்டாங்க. அது நரகமாகும் போதுதான் மற்ற மதங்கள் வருது. நீங்களும் சக்தி இழக்கிறீங்க. மற்ற மதம் உங்களை கெடுக்கிறாங்கன்றத விட நீங்க தான் மற்ற மதத்தையே கெடுப்பீங்க. அதனாலதான் மற்ற மதத்தை இந்தியாவுக்கு வெளியில உருவாகுது. ஒருவேளை இங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பரிசுத்தமா வரும் ஆத்மா மேல இருந்து. ஏற்கனவே நம்ம இங்க வாழ்ந்து கொஞ்சம் கெட்டு போனோடனே அவங்களை கெடுத்துட ஆரம்பிச்சிடும். அதனால்தான் நம்ம கிட்ட இருந்து பாதுகாக்கிறது தான் மற்ற மதங்களை மற்ற நாடுகள்ல உருவாக்கப்படுது.
இங்க வந்து அதுக்கப்புறம் நீங்க வேட்டையாடிக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இங்க விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் கடவுள் வந்து உங்களை எதுவும் சொல்ல போறது கிடையாது. இது அங்க அப்படி வருது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லைக்குட்பட்டு சும்மா ஒரு நாள் பண்டிகை. நமக்கு வாழ்நாள் முழுவதும் நம்ம வாழ்ந்ததுடைய நினைவு தான் அவங்க அப்படி கொண்டாடுறாங்க. அதே மாதிரி கண்ணியமான மஸ்ஜிதுக்கு செல்ல விடாது உங்களை தடுத்து கொண்ட சமூகத்தார் அப்படின்றாங்க. சோ இங்க அதாவது மசூதிக்கு போக விடாம அப்படின்றது. இங்க மசூதிக்கு போக விடாமலாம் யாருமே சொல்ல போறது கிடையாது இல்லையா? ஆனா இங்க என்ன விஷயம் அப்படின்னா, பிரம்மகுமாரி சென்டருக்கு போக விட மாட்டாங்க. ஏன்? போனா காமத்துல ஈடுபட மாட்டாங்க. மசூதிக்கு போனா காமத்துல ஈடுபடாமலா இருக்க போறாங்க? அல்லது கரிமீன் சாப்பிடாம இருக்க போறாங்களா? அப்படி எந்த நியமமும் கிடையாது இல்லையா? சோ இங்க இருக்கிறது அங்க அப்படி ஞானமாக வருது, வெளிப்படுது. அப்படி தடுக்கிறவங்களை கோபம் கொண்டு திருப்பி அவங்கள தாக்காதீங்க. தாக்காதீங்கன்னா அடிக்காதீங்கன்ற அர்த்தம் இல்லை, அப்படி யாரும் அடிக்க போறது கிடையாது. ஆனா அதுவும் ஒரு அர்த்தம் தான். ஆனா மெயினா அவங்க மனசு நோக்குற மாதிரி நீங்க திருப்பியும் பேசாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கடவுளை அன்புனாலதான் வெளிப்படுத்த முடியும், வன்முறையினால வெளிப்படுத்த முடியாது. ஆமா, கடவுள் உனக்கு இதை தான் போதிக்கிறாரா அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? சோ அப்ப அன்பை நீங்க என்ன பண்ணாலும் நீங்க அமைதி, அதே நேரத்துல இறைவன் சொல்றதை ஃபாலோவும் பண்ணணும், இதையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அதே நேரத்தில் அவங்க கிட்ட அன்பாக எடுத்துரைப்போம், இல்லாட்டினாலும் நாம அமைதியா இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா கடவுளை பார்க்க முடியாது, அவருடைய குழந்தைன்னு நாம சொல்றோம், கடவுளே எங்களுக்கு நடத்துறாருன்னு சொல்றோம். நம்ம சொல்ற ஞானம் குரான்லயும் இருக்குது, பைபிள்லயும் இருக்குது, கீதை, ராமாயணம் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, இல்லாம கிடையாது. அப்ப எப்படி நாங்க நம்புறது இது கடவுள் சொல்றதுன்னு மத்தவங்க கேட்பாங்க தானே, நியாயமான கேள்வி தானே. அப்ப உங்க குணத்தின் மூலமாக கடவுளை வெளிப்படுத்து. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருந்தீங்கன்னு பாக்குறாங்கல்ல. இவங்க குணம் இப்படி மாறி இருக்குன்னா கடவுளை தவிர யாராலையும் மாத்த முடியாது அப்படிங்கிறத அவங்க உணர்வாங்க. அதுதான் பைபிள்ல வந்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு இருக்கும். அவரை நான் பார்க்கணும்னு கேட்பாங்க, கடவுளை நான் பார்க்கணும்னு வாங்க. அப்போ அவர் சொல்றாரு என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அதோடைய அர்த்தம் என்னன்னா அவரை பார்க்க முடியாது, அவருடைய குணம் இப்ப என்னுடைய குணமாக கடவுள் மாத்தி இருக்கிறாரு, அப்படி நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. மற்றபடி அவங்க கூட நீங்க சண்டை போடக்கூடாது, சண்டை போடுறதுக்கு ஒற்றுமையாக கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த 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 ஞானம் எனக்கு தெரிஞ்சு முஸ்லிம் அறிஞர்கள் சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு வீடியோ லிங்க் தயவு செய்து அனுப்புங்க, நான் பாக்குறேன். அப்படி சொல்ற மாதிரி தெரியல. ஏன்னா இதை வந்து ஆழமா பதிச்சிருந்தா அந்த முஸ்லிம் மதத்தின் பேரை வச்சுட்டு சில தீவிரவாத இயக்கங்கள் உருவாகுதுல, ஐசிஸ், பாகிஸ்தான் நிறைய இருக்குது.
அது உருவாகி இருக்குது. இதுல சொல்லப்பட்டது நம்ம ஆழமா சொன்னோம். தப்பு பண்றதுக்கு ஒண்ணு சேராதீங்க, நல்லது பண்றதுக்கு மட்டும் ஒண்ணு சேருங்கன்னு போட்டிருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க, இல்லையா? உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு பகைமை பாராட்டுறதுக்கு, அவங்க மேல வரம்பு மீறுறதுக்கு உங்களை யாரையும் தூண்டிவிட அனுமதிக்காதீங்க. பாருங்க, நமக்கு எதிராக பேசிட்டாங்க, வாங்க எல்லாரும் வாங்க. இப்ப அதானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல பிரச்சனை ஆயிடுச்சா உடனே எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. பட் அவங்க நல்ல தெளிவா இருக்கிறாங்க, தம்பி இதுக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் கிடையாது, நீ போ அப்படின்னா. ஒரு 2 நாடு தான், துருக்கியும் அர்பஜான், இந்த 2 நாடு தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சது. சவுதி அரேபியாலும் ஓப்பனாவே இந்தியாவுக்கு சப்போர்ட். அப்ப இதை வந்து அவங்க மெயினா இதை புரிய வைக்கணும். புரிய வச்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி தப்பா வழி நடத்த மாட்டாங்க யாரும். அடுத்தது, நன்மை செய்யறதுக்கு உதவி செய்யுங்க, தீமை இந்த மாதிரி மற்றவர்களை எதிர்க்கிறதுக்கு, பகைமை பாராட்டுறதுக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்க வேண்டாம். முடிஞ்சு போச்சு. தீவிரவாதத்துக்கு எதிரான அற்புதமான வசனம் இது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சிலர் தீவிரவாதி இருக்கனால ஒருவேளை குரான்ல அதான் போதிக்குதோ அப்படிதானே வெளியில இருக்கிறவங்க நினைப்பாங்க. அதுதான் நினைக்கிறதுக்கு காரணம். ஏன்னா அதுல இருக்கிறத யாரும் படிக்க போறது இல்லை, அவங்கள வச்சுதான் மதத்தையே அவங்க எடை போடுவாங்க. சோ அப்ப இதை வந்து ஆழமாக எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும். பாருங்க, இதுல தெளிவா போட்டு இருக்குது அப்படின்னு. பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாதீங்க. ஆனா அதுக்குதான் இங்க ஒற்றுமையாவே சேர்றாங்க. இதான் ரொம்ப கொடுமையான விஷயம் இல்லையா? ஒரு ஃபேமஸான முஸ்லிம் தலைவர் பேசுறாரு, இங்க வந்து பெண்களுக்கு சம உரிமை இருக்குது பாருங்க, பெண்களும் போராடுறாங்க. அட பாவிங்களா, அதுக்கு பேரா உரிமை இல்லையா? இங்க யாருமே போராடுற, இது அன்பு மார்க்கம், அமைதி மார்க்கம். போராடுறதுன்றது கத்தி எடுக்காத பண்ற வன்முறை தான் அது. அதுவும் வன்முறை தான் இல்லையா? நம்ம பண்றது அவனை வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க நம்ம மீது கோபம் கொள்ள செய்யும். சோ அதுக்குதான் பாபா சரி கடவுள் சொல்றாரு, அப்படி உதவியா இருக்க வேண்டாம், பகைமையிலோ பாவத்திலேயோ. அல்லாவைத்தான் நீங்க பயந்துக்கணும். ஏன்னா அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடுமையானவன் அப்படின்னு இருக்குது. சோ இதை கடவுள் டைரக்டா தண்டிக்கிறது இல்ல, பட் அப்படியும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இங்க சொல்றாரு இல்லையா, பகைமை பாராட்டுறதுக்கு ஒண்ணு சேராது. அப்ப ஒண்ணு சேர்றது பாவம், அதுக்கு தண்டனை கிடைக்கும். ஏன் இந்த மாதிரி சில நாடுகள் பாலஸ்தீன் இதெல்லாம் ஆகுது அப்படின்னா, அவ்வளவு துக்கம் வருதுன்னா இந்த தவறான விஷயத்துல ஒண்ணு சேர்றதுனால. இந்த ஜென்மத்துல இல்ல, முன் ஜென்மங்கள்ல அவங்க பண்ணி இருப்பாங்க, அங்க பிறந்திருப்பாங்க.
சோ அப்ப வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. ஏன்னா முஸ்லிம் மதத்துடைய நம்பிக்கை என்னன்னா, மறுமையில தான் தண்டனை. அது அவங்க மறுமைன்றது மறுஜென்மன்றது அவங்களால புரிஞ்சுக்க முடியல. சோ இதுதான் விஷயம். அதனால அதுவும் சரி, உக்ரைன் நிறைய நாடுகள்ல இப்படி நடக்குதுல்ல, இப்ப பாகிஸ்தான் இவங்கெல்லாம். அதனால பாவம் செய்யறதுல ஒண்ணு சேராதீங்க. அங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல அங்கங்க ஊறப்பட்ட தீவிரவாதி கூட்டம், நிறைய குழுக்கள் அவங்களுக்கு எதிரியா அடிச்சுக்குவாங்க. இந்த குழுக்கு அந்த குழுவை பிடிக்காது, இப்படி எல்லாம் அடிச்சுக்குவாங்க. சோ அது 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 எங்க இருந்து வருது? தப்பு செய்யறது, அதாவது நம்ம முஸ்லிம்க்கு எதிராக அவங்க பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு சேர போய் செய்த பாவம் தான் கடைசியில என்ன ஆகுது, அந்த பாவம் உங்களுடைய குணமா மாறிடுது. அந்த குணத்திற்கு கடைசியில தண்டனை கிடைச்சிருது. அதனாலதான் கடவுள் சொல்றார், அப்படி ஒண்ணு சேராதீங்க, நன்மை செய்யறதுக்கும் மட்டும் ஒண்ணு சேருங்க, தீமை செய்யறதுக்கு கிடையாது. இது எல்லா மதத்துக்கும் பொருந்தும் இல்ல? இதுதான் முக்கியமான விஷயம். சோ அற்புதமான வசனம் இது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். அடுத்த இது வந்து அடுத்த இதுல பார்க்கலாம். Om Shanti sister. Thank you sister.
Om Shanti brother.